Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி காளான் ஃப்ரைட் ரைஸ் தாங்க பண்ண போகிறோம். காளானை வச்சு எப்பயும் சப்பாத்திக்கு கிரேவி அப்படி இல்லைன்னா 65 இந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் கொஞ்சம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி இந்த ஃப்ரைட் ரைஸை மில்கி காளான் வச்சு தாங்க செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இது கிடச்சிச்சின்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை நல்லா இந்த அரிசியை கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியை நல்லா கழுவுனதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு இந்த அரிசியை அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம காளானை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மில்கி காளான் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த காளான் வேணாலும் வச்சு ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காளானில் உள்ள மேல் தோலை இந்த மாதிரி தனியாக உரித்து எடுத்துக்கோங்க. மேல் தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் உரித்து எடுத்துட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த காளானை 2 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொன்னாலே யாருக்கு தாங்க பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காளான் எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்த அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி லைட்டாக சூடானதும் இதில் 3 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி இந்த மாதிரி சலசலன்னு கொதிச்சு வந்ததும் ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை அப்படியே அந்த தண்ணியில் சேர்த்துருங்க. அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா சாதம் நல்லா வெந்து ஒரு 80% அளவுக்கு நல்லா குக் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இப்போ கையில் எடுத்து அழுத்தி பார்த்திங்கன்னா சாதம் வந்து உடையணுங்க. குழைவாக இருக்கக்கூடாது. நம்ம அழுத்தும் போது இந்த மாதிரி சாதம் உடஞ்சி வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் சாதத்தை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்ச சாதத்தை இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம காளானை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ணின காளானை இதில் சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து இந்த காளானை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு பொறுமையாக நல்லா வதக்குங்க. அப்போ தான் காளான் நல்லா வெந்து வரும். நீங்கள் 65 மாதிரி பொரிச்சு கூட இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாங்க. ஆனால் இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது காளான் ஃப்ரைட் ரைஸ் வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பில் வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க.
அதில் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. நான் 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே பொடியாக நறுக்கின பூண்டு பல் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. ஒரு பச்சை மிளகாயை பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொன்னிறமாக வதக்க வேண்டாம், கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். இதில் ஒரு சின்ன கேரட்டும் ஒரு 5 பீன்ஸை பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு 7 நிமிஷத்துக்கு அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேரட் பீன்ஸ் வந்து ரொம்ப குழைவாக வெந்துடக்கூடாது, க்ரன்ச்சினஸோடு இருக்கணும். இப்போ இதில் நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு துருவின முட்டைகோசும் நீல வாக்கில் கட் பண்ணின குடமிளகாய் ஒரு கைப்பிடி அளவுக்கும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க காளானையும் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம சேர்த்துருந்த காய்கறி எல்லாமே ஒரு 70 to 80% அளவுக்கு வதங்கினாலே போதும், அதுக்கு மேலே வதக்க வேண்டாம். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் 1.5 கப் அளவுக்கு வடித்து ஆற வச்சுருக்க சாதம் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ், கடைசியாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டதுக்கப்புறம் அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை பொறுமையாக கிளறி விடுங்க. ரொம்ப கிண்டு கிண்டுன்னு கிண்டுனீங்கன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். பக்குவமாக இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் பொடியாக நறுக்குன ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதை லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். ரொம்பவும் சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.